அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசலிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இந்த உலகத்தை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க சோதனை தான். அதுவும் குறிப்பாக மூமின்களை பொறுத்த வரைக்கும் இந்த உலகம் ஒரு சிறைச்சாலையாக தான் இருக்கும். ஸ்வர்க்கம் சிரமங்களால் சூழப்பெற்றுள்ளது, நரகம் இச்சைகளால் சூழப்பெற்றுள்ளது. அப்போது நாம் கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும் நம்முடைய காரியம். அதாவது ஒரு மோமினின் இந்த உலக வாழ்க்கை கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும். என்னதான் கடினமாக இருந்தாலும் அதுலேயும் ஒரு லேசை அல்லாஹ் உருவாக்கி தந்திருக்கிறான். கஷ்டத்துடன் லேஸ் இருக்கிறது சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழுத்தி சொல்கிறான். நமக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் நாம் முதல்ல போக வேண்டியது அல்லாஹ்விடம் தான். அவனிடம் கையேந்தி துவா செய்யும் போது எப்படிப்பட்ட கஷ்டமும் ஒன்றும் இல்லாமல் போயிடும். அதனால தான் கஷ்டத்துடன் லேசி இருக்கிறது அப்படின்னு அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். கஷ்டம் நமக்கு வருது, அந்த நேரத்தில் நாம் பொறுமை காத்தால் அந்த பொறுமைக்கான கூலியும் நமக்கு கிடைக்கும். அந்த கஷ்டத்திற்கு பிறகு ஒரு பெரிய ஒரு நற்செய்தியையும் அல்லாஹ் நமக்கு தருவான். இது எல்லாமே அல்லாஹ்விடம் நாம் முன்னோக்கி சென்றால்தான். அல்லாஹை விட்டு நம்முடைய பாதை தவறி போயிடுச்சுன்னா நம்முடைய வாழ்க்கை அப்படியே தடம் புரண்டு போயிடும். கெட்ட விஷயங்களா நம்ம தள்ளி போயிட்டே இருக்கும். நல்லது நமக்கு அவ்வளோவா நடக்காது, எல்லாமே கெட்டதாக நடக்க ஆரம்பிச்சிரும். நாம் நடக்கிறத பொறுத்து தான் நமக்கு நல்லது வரணுமா கெட்டது வரணுமா சொல்லிட்டு என்ன தேவை இருந்தாலும் சரி அல்லாஹ்விடம் கையேந்தி துவா செய்யுங்க. நமக்கு ஏதாவது ஒரு நோய் ஏற்பட்டாலும் அவனிடம் துவா செய்யுங்க, ஷிஃபா வேண்டி. துவா செஞ்சுட்டு அப்படியே விட்டுறவும் கூடாது, அதற்கான முயற்சியும் நம்ம செய்யணும். அல்லாஹ்வின் துவாவும் அல்லாஹ்வின் உதவியும் நமக்கு வேண்டும். அதற்கான முயற்சியும் நம்ம ஈடுபட வேண்டும். இப்போ நமக்கு ஏதாவது நோய் வருது, அல்லாஹ் கிட்ட துவா செய்கிறோம், இதுக்கு வேண்டி ஷிஃபா எனக்கு கொடு சொல்லிட்டு. ஆனால் மாத்திரை மருந்து கொடுக்காம இருந்தால், குடிக்காம இருந்தால் சரியாயிடுமா? மருந்து மாத்திரையும் எடுத்துக்கணும், அல்லாஹ்விடம் ஷிஃபாவும் கேட்கணும். ரெண்டும் ஒன்று சேரும்போது தான் அதில் வெற்றி இருக்குது. அதே போல தான் நமக்கு நல்ல வசதியாக நம்ம வாழணும், நல்ல வசதியான ஒரு வாழ்க்கை வாழணும், இந்த கடன் பிரச்சனைகள் எல்லாம் இருக்கக்கூடாதுன்னா அல்லாஹ்விடம் ஃபஸ்ட்டு நாம் அல்லாஹ்கிட்ட தான் துவா செய்யணும். அவன்கிட்ட முதல்ல உதவி கேட்கணும். ஏ அல்லாஹ், என்னுடைய இந்த கடனை நீக்கு, என்னுடைய வறுமையை நீக்கு, உன்னை தவிர வேறு யாரிடையும் கையேந்திர ஒரு சூழ்நிலை எனக்கு வரக்கூடாது சொல்லிட்டு அதற்கு வேண்டி ரிசுக்கிற்கு என்னெல்லாம் நம்ம செய்யணுமோ எல்லா துவாக்களையும் ஓதிட்டு அப்படியே உக்காரக்கூடாது. வீட்டில் உக்காந்தா நமக்கு ஒன்றுமே கிடைக்காது. முயற்சி செய்யணும், உழைக்கணும், வெளியே போய் உழைக்கணும். அதற்கான முயற்சி செய்யும்போது நிச்சயமாக அல்லாஹ் அதில் வெற்றியை தருவான். நாமும் நல்ல வசதியாக வாழலாம், ஏங்க தேவையில்லை மற்றவங்கள பார்த்து. நமக்கும் ஒரு வசதியான ஒரு சூழ்நிலை அல்லாஹ் நிச்சயமாக உருவாக்கி தருவான். துவா தான் எல்லாத்துக்குமே காரணம். நம்முடைய விதியை மாற்றக்கூடிய அமல் துவா சொல்லிட்டு எதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க?
நாம் கேட்கும் துவாக்கள் நிச்சயம் நம் விதியை மாற்றும். நம் வாழ்வாதாரம் உயர பல மடங்கு இந்த துவாக்கள் உதவி செய்யும். அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். வாழ்வாதாரத்தை உயர்த்துற மாதிரி நிறைய துவாக்கள் இருக்குது. ஏன்னா நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனைகள் இந்த பண பிரச்சனை தான். நாமளும் நல்லா வசதியாக வாழணும் சொல்லி ரொம்ப ஓஹோன்னு வாழணும்னு ஆசைப்படலாம் கூட மற்றவங்க கிட்ட கையேந்திரக்கூடாது. நாம் நினச்சது ஓரளவுக்காவது வாங்குற மாதிரி இருக்கணும், இருக்கிறதுக்கு நமக்குன்னு ஒரு வீடு இருக்கணும். இந்த மாதிரி ஆசைகள் நிறைய பேருக்கு இருக்கும். அதற்காக நல்லா துவா செய்யுங்க. இன்றைக்கி நான் ஒரு 2 சிறப்பான துவாக்களை சொல்ல போகிறேன். 2 துவாக்களுமே ரிசுக்கை பல மடங்கு உயர்த்தக்கூடிய துவாக்கள். ஒவ்வொரு துவாவையும் சொல்லிட்டு எத்தனை முறை ஓதணும், எந்த நேரத்தில் ஓதலாம், இதை சொல்கிறேன். இப்போ முதல் துவா, ரப்பனா அன்சில் அலைனா மாஇதத்தம் மினஸ் ஸமாஇ தகூனு லனா ஈதல் லி அவ்வலினா வ ஆஹிரினா வ ஆயத்தம் மின்க வர்சுக்னா வ அன்த ஹைருர் ராசிகீன். ரப்பனா அன்சில் அலைனா மாஇதத்தம் மினஸ் ஸமாஇ தகூனு லனா ஈதல் லி அவ்வலினா வ ஆஹிரினா வ ஆயத்தம் மின்க வர்சுக்னா வ அன்த ஹைருர் ராசிகீன். எங்கள் இரட்சகனே, வானத்திலிருந்து ஒரு உணவு நிறைந்த மரவையை எங்களுக்காக நீ இறக்கி வைப்பாயாக. எங்களுக்கும் எங்கள் முன்னவர்களுக்கும் எங்களுக்கு பின் வருபவர்களுக்கும் ஒரு பெருநாளாகவும் உன்னிலிருந்து ஓர் அத்தாட்சியாகவும் அது ஆகிவிடும். மேலும் எங்களுக்கும் உணவளிப்பாயாக. நீயே உணவளிப்பவர்களில் மிக சிறந்தவன். ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஓதிய துவா இது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் அவங்களோட சீடர்கள் இருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த 12 சீடர்கள். அவங்க கேட்குறாங்க, இந்த மாதிரி நீங்கள் துவா செய்யுங்க, எங்களுக்காக அல்லாஹ் வந்து வானத்திலிருந்து உணவு இறக்கி வைக்க துவா செய்யுங்க சொல்லிட்டு அந்த நேரத்தில் ஊதப்பட்ட துவா தான் இது. ரிசுக்கிற்கான சிறந்த ஒரு துவா. ஏன்னா நமக்கு ரிசுக்குன்னு ஒன்று வருதுன்னா அது அல்லாஹ்விடமிருந்து தான் வருது. ஒவ்வொரு பறவை, ஒரு பறவை காலையில் எந்திரிக்குது, எந்த நம்பிக்கையில் எஞ்சி அது இது இறை தேட போகுது, அல்லாஹ்வை நம்பி தான் போகுது. ஏன்னா அது சம்பாதிக்குதா எதுவுமே இல்லை, அல்லாஹ்வை டெய்லியும் ஆனால் தஸ்பீக் செய்யுது. ஏன்னா பறவை இனங்கள் எல்லாமே அல்லாஹ்வை தஸ்பீக் செய்யும். தஸ்பீக் செஞ்சுக்கிட்டு போது அதன்படி அல்லாஹும் அதற்கு இறை தருகின்றான். ஒவ்வொரு உயிரினத்திற்கும் அல்லாஹ் தான் ரிசுக்கை தருகிறான். நமக்கும் அதே போல தான். நாம் அதே போல் ஒரு துவா செஞ்சுட்டு நம்மளுடைய காரியங்களை ஈடுபடும் போது நிச்சயமாக அதில் ரிசுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். நீங்கள் நார்மலாக போய் உழைக்கிறதுக்கும் துவா செஞ்சுட்டு போய் உழைக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஒரு முறை இந்த மாதிரி துவாக்களை ஓதிட்டு நீங்கள் வேலைக்கு போய் பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு பரக்கத் ஏற்படும். ரெண்டாவது துவா, ரப்பிக்ஃபிர்லி வஹப்லி முல்கல்லா யம்பகி லி அஹதிம் மின் பஅதி இன்னக அன்தல் வஹாப். ரப்பிக்ஃபிர்லி வஹப்லி முல்கல்லா யம்பகி லி அஹதிம் மின் பஅதி இன்னக அன்தல் வஹாப். என் இறைவனே, யாருக்கும் தராத ஒரு அரசாட்சியை எனக்கு வழங்குவாயாக, தருவதில் நீ பெருங்கொடையாளியாக இருக்கின்றாய் அப்படின்னு யாரு கேட்குறாங்க? சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கேட்குறாங்க. அவங்க கேட்டுட்டு அவங்களுக்கு என்ன நடக்குது? யாருக்குமே தராத ஒரு அரசாட்சியை அல்லாஹ் அவங்களுக்கு தரான். எந்த நபிமார்களும் இந்த அளவுக்கு வசதியாக இல்லை. நபிமார்களிலேயே வசதியாக வாழ்ந்த ஒரு நபினா அது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். அவங்க இப்படி துவா கேட்குறாங்க, அதன்படி அல்லாஹும் அவர்களுக்கு தருவான். எந்த ஒரு வார்த்தையை கொண்டு கேட்குறாங்க? அல் வஹாப். வஹாப்னா பெருங்கொடையாளி. அல்லாஹ் வந்து கொடையாளி, தாராளமாக வழங்கக்கூடியவன். அந்த ஒரு வார்த்தையை கொண்டு அவங்க கேட்குறாங்க. அதன்படியே அவங்களுடைய வாழ்க்கை பல மடங்கு முன்னேற்றத்தில் உயர்வாக இருக்குது. இன்றைக்கும் நம்ம பேசுகிறோம், நபிமார்களிலேயே வசதியான ஒரு நபினா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் சொல்லிட்டு. இந்த ரெண்டு ஒரு துவாவும் இருக்கும், சிறப்பு இருக்குது. வாழ்வாதாரத்தை பல மடங்கு உயர்த்தக்கூடிய துவாக்கள். இப்போ நிறைய பேர் நினைக்கலாம், அப்போ இது போன்ற துவாக்களை ஓதிருந்தா ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க, வறுமையில தானே இருந்தாங்க, ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பிட கூட ஒழுங்காக சாப்பிடலையா, அவங்க கஷ்டத்தில் இருந்தாங்களே, அப்போ அவங்களும் நல்லா வசதியாக வாழ்ந்துருக்கலாமே அப்படின்னு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்த வரைக்கும் எளிமையை தான் அவங்க விரும்பினாங்க. நிறைய பேர் அரசர்கள்லாம் வந்து அவங்களுக்கு என்னென்னவோ கொடுத்தாங்க, எதையுமே அவங்க விரும்பலை. அவங்க நினச்சி ஆசைப்பட்டிருந்தா அவங்க இவங்ககிட்ட கூட வாங்கணும்னு அவசியம் இல்லை. அல்லாஹ் கிட்ட டைரெக்டாக இது போன்ற துவாக்கள் செஞ்சிருந்தா நிச்சயமாக அல்லாஹ் தந்திருப்பான், இந்த உலகத்துக்கே அரசனாக்கி இருப்பான். ஆனால் அவங்க விரும்பலை. அவங்க அனுபவிச்ச அந்த வறுமையையும் அவங்க ரசித்து தான் வாழ்ந்தாங்க. அழுவல, கஷ்டப்படலை, மனசு வருந்தலை. என்றைக்குமே நான் வறுமையாக இருக்கிறேன், சாப்பிடல, எனக்கு சாப்பாடு கிடைக்கல சொல்லிட்டு மனம் என்றைக்கும் வருந்தியதே இல்லை. அவங்க ஆசைப்பட்டு தான் வாழ்ந்தாங்க. ஏன்னா அவங்களுடைய எண்ணம் ஃபுல்லாக எங்கே நோக்கி இருந்தது? மறுமையை நோக்கி தான் இருந்தது. இந்த உலகத்தில் எனக்கு இது போதும், தனக்கு ஏதாவது இருந்தால் கூட மற்றவங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்களே தவிர யாருக்கிட்டேயும் அவங்க எதிர்பார்த்ததில்லை, அல்லாஹ்கிட்டேயும் அவங்க கேட்டதில்லை. நமக்காக தான் அதிகமாக துவா செஞ்சுருக்காங்க, மறுமைக்காக தான் துவா செஞ்சுருக்காங்க. அதே போல் நிறைய சஹாபாக்களும் அப்படி தான் வாழ்ந்திருக்காங்க. அதுலேயும் சில சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து எனக்கு இது மாதிரி துவா செய்யுங்க, நானும் வசதியாக இருக்கணும்னு சொல்லிட்டு அதன்படி நபி அவர்களும் துவா செஞ்சு அவங்க நல்ல வசதியாகவும் இருந்திருக்கிறாங்க. அதனால் நம்முடைய விருப்பம்தான், நாம் நல்ல வசதியாக வாழணும்னு ஆசைப்பட்டு அல்லாஹ்விடம் தாராளமாக துவா செய்யலாம். நிச்சயமாக அதற்கான பரக்கத் நமக்கு கிடைக்கும். நம்மையும் அல்லாஹ் நல்ல வசதி உள்ளவனாக ஆக்குவான். நாம் கேட்குற துவாக்களை பொறுத்து தான். என்றைக்குமே பேராசை தான் படக்கூடாது. அல்லாஹ் நமக்கு தந்த அந்த செல்வத்தை நம்ம நல்ல முறையில் செலவு பண்ணணும்.
வீண் விரயம் பண்ணாமல், ஏழை எளியவர்களுக்கு கொடுத்து உதவாமல் அந்த மாதிரி தான் இருக்கக்கூடாது. கஞ்சித்தனம் பண்ணக்கூடாது. நம்ம கரெக்டாக நம்ம செல்வம் நமக்கு கிடைக்குது, நம்ம அல்லாஹ் சொன்ன எல்லா விஷயத்துலையும், மார்க்கம் சொன்ன எல்லா விஷயத்துலையும் கரெக்டாக ஃபாலோ பண்ணி இருந்தால் அந்த செல்வம் பல மடங்கு பரக்கத்தாகும். அதனால் நல்லா துவா செய்யுங்க. கஷ்டம் நீங்கணும், நல்லா வசதியாக வாழணும்னு நினச்சிங்கன்னா இது போன்ற துவாக்களை அதிகம் ஓதி துவா செய்யுங்க. 2 துவாக்களும் ரப்பனா துவாக்கள் தான். ரப்பனா துவாக்கள் சொல்லிட்டு ஒரு சிறப்பு இருக்குது. குரானில் 40 ரப்பனா துவாக்கள் இருக்குது. அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சிறப்பு இருக்குது. அதில் ஒரு 2 ரப்பனா துவாக்களை தான் இன்றைக்கி நான் சொல்லியிருக்கிறேன். இந்த துவாக்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டெய்லியும் ஓதலாம். உங்கள் வீட்டில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வறுமையாக இருக்குது, நல்ல ஒரு சூழ்நிலையில் நீங்கள் வாழணும், நல்ல ஒரு முன்னேற்றம் வரணும், சொந்த வீடு நீங்கள் வாங்கணும், இது போன்ற ஆசைகள் எல்லாம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா இந்த துவாவை நிறைய டைம் ஓதிக்கிங்க. இத்தனை முறை தான் ஓதணும் அப்படிலாம் கணக்கே இல்லை. குரானில் இருக்கிற துவாக்கள் இது. உங்கள் விருப்பம் போல் நீங்களே ஒரு எண்ணிக்கை வச்சுக்கிங்க. ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பிறகு ஓதலாம், இல்லை ஏதாவது ஒரு வேளை தொழுகைக்கு பிறகு ஓதலாம், இல்லை இதுக்காகவே ஒரு 2 ரக்காத் நஃபீல் தொழுதுட்டு இந்த துவாக்களை கொஞ்சம் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் நீங்கள் வச்சு ஓதலாம். எப்படியோ நீங்கள் ஓதுங்க. இதை ஓதி நல்லா துவா செய்யுங்க. இது மாதிரி எனக்கு இந்த கஷ்டம் இருக்குது, என் கஷ்டம் நீங்கணும், இந்த கடன் இருக்குது, இந்த கடன் நீங்கணும், நானும் நல்லா வசதியாக வாழணும், எனக்கு சொந்த வீடு அமையணும், நல்ல வேலை அமையணும், என் வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இல்லாமல் இருக்குது, சம்பளம் ஏறாமல் இருக்குது, நல்ல சம்பளம் ஏறணும், என்னுடைய கணவருக்கு சம்பளம் ஏறாமல் இருக்குது சொல்லிட்டு அவங்கவுங்க தேவைகளை கேட்டு நல்லா அல்லாஹ் கிட்ட கையேந்தி துவா செய்யுங்க. அல்லாஹ் நல்லா தாராளமாக தருவான். நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே கிடைக்கும். நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். ஒவ்வொரு வேளை தொழுகை முடிஞ்சுட்டு 5 வேளை முதல்ல தொழுகணும். 5 வேளை தொழுகை இல்லாமல் நீங்கள் என்னதான் துவா செஞ்சாலும் உங்களுக்கு பலன் இருக்காது. முதல்ல கடமையான விஷயங்கள் எதெல்லாம் இருக்கோ அதையெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிங்க. 5 வேளை தொழுகை கரெக்டாக அந்தந்த நேரத்தில் தொழுதுட்டு பிறகு இந்த துவாக்களை ஒதுக்கிங்க. குறிப்பாக ஃபஜ்ரு தொழுதுட்டு இந்த துவாக்களை நீங்கள் செய்யும்போது ரொம்ப சீக்கிரமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். துவா செஞ்சு பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்கள் வாழ்க்கை நல்ல முறையில் மாறும். உங்கள் வாழ்க்கை நல்ல முறையில் மாறணும், உங்கள் கஷ்டங்கள் கடன்கள் எல்லாம் தீரணும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.